ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து கடைக்கு போன உடனே ஒரு தடவை தானே, இந்த ஒரு தடவை நான் பரோட்டா சாப்பிட்டதுல என்ன ஆச்சு, ஒரு தடவை தான் நான் சிக்கன் சாப்பிட்றதுல என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒவ்வொரு தடவையும் நீங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு ஐட்டமும் வயிற்றுல இருக்கிற கிருமியை ஒரு நிமிஷத்தில் கம்ப்ளீட்டாக அழிச்சிடும்.
முழுக்க இருக்குது. அதை நம்முடைய பாரம்பரிய நெல் ரகங்களால் செய்ய முடியுமா? மருத்துவ முறையில் அதற்கு சாதனை இருக்கிறதா, சாத்தியம் இருக்கிறதா? இயற்கை விவசாயம் அதனால் செய்ய முடியுமா அப்படின்ற நிறைய கேள்விகளுக்கு பதில் தர யார் சர்க்கரை நோய்க்கு மருத்துவம் பார்க்கிறார்களோ அவரே சொன்னா நல்லா இருக்கும் இல்லையா? எனவே காரைக்குடியுடைய அப்பல்லோ ஆராய்ச்சி மருத்துவமனையுடைய தலை சிறந்த மருத்துவர் மருத்துவர் காசா திருப்பதி அவர்களை நல்லதொரு உரையாற்ற அன்போடு உங்கள் பலத்த கரவொலியோடு மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் மதிய வணக்கம். எனக்கு வாய்ப்பு இந்த உலக புகழ் மிக்க நெல் திருவிழாவுக்கு எனக்கு வாய்ப்பு நல்கிய எனது நண்பர் ராஜீவ் அவர்களுக்கு மிக்க நன்றி. ஸோ ஒரு எக்ஸ்டென்சிவான ஒரு விவசாய பற்றி ஒரு முன்னாடி ஒரு ஸ்பீச் கேட்டிருந்தீங்க. ஸோ எல்லாரும் சாப்பிட்ற நேரம் ஒரு கால் மணி நேரம் ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்லிட்டு நான் முடிச்சிடலான்னு பார்க்குறேன். இந்த சின்ன பொண்ணு சொன்ன மாதிரி நானும் ஒரு பாண்டிய நாட்டிலேருந்து சோழ நாட்டுக்கு வந்த ஒரு மருத்துவர். நான் மருத்துவராக பேசுகிறத விட ஒரு விவசாயியின் பையன் அப்படிங்கிற முறையில் இங்கே பேசுகிறது ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். நான் ரெண்டுமே எம்பிபிஎஸ் எம்டி ரெண்டுமே மதுரை மெடிக்கல் காலேஜில் படித்து ஒரு விவசாய குடும்பத்துலேருந்து வந்த ஒரு மருத்துவர். ஸோ எனக்கு நாங்கள் என்னோட பெரிய நம்ம இப்போ ரீசெண்டாக நம்ம பேஷண்ட் பார்த்துட்டு இருக்கும்போது நிறைய பேர் இருபது இருபத்தி ரெண்டு வயசு அந்த அளவுலேயே சர்க்கரை நோயோடு நிறைய பேர் வராங்க. இது நம்ம நாட்டிலேருந்து இல்லை, நம்ம நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு போனால் சிங்கப்பூர் இந்த மாதிரி போனால், ஏன்னா எங்கள் சிவகங்கை மாவட்டத்தில் வந்து எக்கச்சக்க பேர் வெளிநாட்டுக்கு போவாங்க. போகிறவங்க ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் தான் உழைச்சிருப்பாங்க. இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சக்கரைலாம் முந்நூறு முந்நூற்றம்பதுன்னு இருக்கும். ஸோ இது அது அது மட்டும் அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அங்கே விவசாய குடும்பங்கள் நிறையா இருக்குது. எந்த ஒரு வெளி உலகமே கான்டாக்டே இல்லை. சென்னைக்கு போகலை, வேற எங்கேயும் போய் ஹோட்டலில் எதுவும் சாப்பிடல, இருந்தும் எந்த ஒரு தப்பான உணவு பழக்கம் இல்லை, இருந்தும் அவங்களும் சர்க்கரை நோயோடு வராங்க. கிட்டத்தட்ட அது வந்து ஒரு பேண்டமிக் அப்படின்னு சொல்லுவாங்க. பேண்டமிக் என்னன்னா உலகத்தில் ஒரு பத்து சதவீத மக்களுக்கு மேலே ஒரு நோய் பரவுதுன்னா அது பேர் பேண்டமிக். நம்ம கொரோனா வந்தது ஒரு பேண்டமிக். ஸோ இந்த மாதிரி ஒரு நோய் வந்து இப்போ நம்ம சர்க்கரை நோய் வேகமாக பரவுதுங்கிற மாதிரி இருக்குது. ஸோ சர்க்கரை நோய்க்கு அடிப்படையான விஷயங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஏன் வருதுங்கிறது ஒரு தோராயமாக இருக்கும். நிறைய ஆராய்ச்சி நடக்குது, ஏன் சுகர் வருது, ஏன் அது நம்மளுக்கு இப்போ நிறைய விஷயங்கள் இருக்குன்னா அது வந்து மேஜர் காரணங்கள் வந்து உணவு, life style modific life style தான் பெரிய பிரச்சனை. அந்த லைஃப் ஸ்டைல் பெரிய ஆள் இல்லை, சின்ன குழந்தையிலேருந்தே வரக்கூடிய இஷ்யூ. குழந்தைக்கு கொடுக்குற அந்த முதல் உணவுலேருந்தே நம்மளை வந்து நோய்வாய்ப்படுறதுக்குரிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. முன்னாடி சிவராம ஐயா முன்னாடி சொன்ன மாதிரி வடல் வயிற்றுக்குள்ள ஒன் ட்ரில்லியன், அதாவது கிட்டத்தட்ட ஒரு கோடி கிருமிக்கு மேலே நம்ம வயிற்றுல நண்பர்களாக இருக்காங்க. ஸோ அந்த நண்பர்களை எப்போ நம்ம பகைக்கிறோமோ அப்பயே நமக்கு நிறைய நோய்கள் வரும். காரணம் என்னென்னா, நம்ம சாப்பிட்ற பாதி முக்கால்வாசி ஜீரணிக்கிறது நம்ம வயிறை விட நமக்கு இருக்க சிறுகுடல் சிறுகுடல் பெருகுடல் இருக்கிற கிருமிகள் தான். இது பேர் ஃப்ளோரா அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க தான் வந்து நம்மளோட சாப்பாடுறதை ஜீரணிக்கக்கூடிய மெயின் விஷயம். இது இந்த ஆராய்ச்சி பண்ணும்போது நிறைய சக்கரை வியாதிகளுக்குள்ள வியாதிக்காரங்களுக்குள்ளோட வயிற்றுல இருக்கிற கிருமிகளும் சர்க்கரை இல்லாதவங்களுக்குள்ள வயிற்றுல இருக்கிற கிருமியும் வேறுபட்டது. ஸோ நிறைய விஷயங்கள் நமக்கு நோய்வாய்ப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து இந்த வயிற்றுல இருக்க ஃப்ளோராவை மாற்றுறது. எப்பெல்லாம் மாறுதுன்னா, எப்பெல்லாம் நம்ம கெமிக்கல் யூஸ் பண்ணுறோமோ அப்பெல்லாம் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நிறைய நம்ம ஸ்டார்ட் பண்ணுற அந்த குழந்தைகளுக்கு ஃபுட் பண்ணுறக்கூடிய அந்த ஆர்டிஃபிஷியல் ஃபுட்ஸ்லேருந்து நாம் சாப்பிட்ற சாக்லேட்ஸ்லேருந்து நம்ம சாப்பிட்ற எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய கெமிக்கல் எல்லாமே வயிற்றுல ஒவ்வொரு ஈவன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கூட டோட்டல் வயிற்றுல இருக்க கிருமிகளும் மாற்றக்கூடிய தன்மை இருக்குது. ஒரு நம்ம ஒரு மதியானம் ஒரு சா காலையில் சாப்பிட்ட சாப்பாடு ஒரு ஆறு மணி நேரம் நம்ம கொதிக்க வைக்காமல் திருப்பி சாப்பிடும்போது வயிற்றுல இருக்கக்கூடிய ஒரு ஒரு இன் இன்ஸ்டண்ட்டாக ஒரு வயிற்றால வருதுன்னா அது ஸ்டெஃபலோகாக்கஸ் கிருமின்னு சொல்லுவாங்க. ஆறு மணி நேரத்தில் அது வயிற்றால வரலாம். காலரா வந்து ஒரு நாளுக்குள்ளே வயிற்றால வரலாம். ஒரு நாளில் வயிற்றுல இருக்க மொத்த ஃப்ளோராவையும் நம்ம உணவு முறை மாறும். இதே தான் நம்ம சாப்பிட்ற ஆன்டிபயோட்டிக்கும் கூட. ஒரு காய்ச்சல் வந்த முத நாளே நான் வைத்தியம் ஆகணும்னு நினச்சி நம்ம சாப்பிட்ற பாக்டீரியா கூட வயிற்றுல இருக்க கிருமியை கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணி கொடுத்துரும். இது மாதிரி தான் நம்ம சாப்பிட்ற உடம்பெல்லாம் வலிக்குது, அசதியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சாப்பிட்ற உட்கொள்கிற பெயின் கில்லர் ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஸ்டீராய்டு. ஒரு சாதாரண ஒரு கடைகளில் ஒரு கிராமப்புறங்களில் செட்டு மாத்திரைன்னு சொல்லுவாங்க. அந்த செட்டு மாத்திரையில் ஒரு ஸ்டீராய்டு இருக்கும், ஒரு பெயின் கில்லர் இருக்கும், ஒரு இது இருக்கும். இது கூட வயிற்றுல இருக்கிற ஃப்ளோராவை மாற்றி கொடுக்கும். இந்த ஒவ்வொரு ஃப்ளோரா வயிற்றுல இருக்க பாக்டீரியா மாற மாற நமக்கு அது அந்த அந்த அதுலேருந்து வரக்கூடிய கெமிக்கல் நிறைய மாற்றம் இருக்கும். வயிற்றுல எக்கச்சக்க அது வந்து இரண்டாவது பிரெயின் சொல்லுவாங்க. எப்படி முதல் பிரெயின் சொல்கிறோமோ வயிறு வந்து ரெண்டாவது பிரெயின். நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா செரோட்டோனின் ஒரு சுரப்பி சுரக்கணும். அந்த செரோட்டோனின் தொண்ணூறு பர்சன்ட் வந்து வயிற்றுல இருந்து பாக்டீரியாவிலேருந்து ரிலீஸ் ஆகுது. மூளையிலேருந்து ரிலீஸ் ஆகிறத விட பாக்டீரியா. ஸோ வயிற்றுல இருக்கிற நிறைய ரிலீஸ் என்கிரிட்டின்ங்கிற ஒரு சுரப்பியை தான் வந்து பசியை நம்ம சக்கரை நோயை குறைக்கக்கூடிய, இப்போ நம்ம சாப்பிட்ற சா ஒரு ஒரு சக்கரை மாத்திரை வந்து என்கிரிட்டின் ஊக்குவிக்கும். இதை வந்து பாக்டீரியா நிறையா தூண்டி ரிலீஸ் பண்ண நம்ம வயிற்றுல இருந்து. ஸோ இந்த நிறைய ஹார்மோன்ஸ் வயிற்றுல இருக்கிற டியோடினத்தில் இருக்கக்கூடிய நிறைய ஹார்மோன்ஸு நம்ம பாக்டீரியா நம்பி இருக்குது. இந்த பாக்டீரியா சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக நம்மளோட சக்கரை நோய் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் கூடுது. ரெண்டாவது முக்கியமான விஷயம் உடல் உழைப்பு, ஃபிசிக்கல் இன்ஆக்டிவிட்டி ரொம்ப எக்கச்சக்கமான லெவலில் போய்கிட்டு இருக்கு. அது ஒரு முக்கியமான ஃபேக்டர். மூணாவது விஷயம் அதிகமான கிளைக்கலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சர்க்கரை வந்து நம்ம உடம்புக்கு என்ன தேவை, ஒரு இட்லிங்கிறது ஐம்பத்தஞ்சு கிலோ கேலரி, ரெண்டு இட்லிங்கிறது நூற்றி பத்து கிலோ கேலரி. ரெண்டு இட்லி சாப்பிட்டாலே நம்ம ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்தால் தான் அது ஜீரணிக்கும். ஆனால் நம்ம வந்து முன்னாடி இருக்கிற உழைப்பை விட இன்றைக்கி உழைப்பு கம்மியாகி, ஆனால் உணவுப் பொருட்களோட எண்ணிக்கை குறைஞ்சது நாலு இட்லி சாப்பிட்டு கூட சாப்பிடும்போது குளுக்கோஸ் ஸ்பைக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஒவ்வொரு ஸ்பைக் ஆகிற சர்க்கரையும் நம்ம கணையத்தை அதிகமான உழைப்புக்கு உட்கொள்ளுது ஒன்று. இன்னொன்று, இந்த பிளட்டில் அந்த நிமிஷத்தில் ஸ்பைக் ஆகுறது ஒவ்வொரு செல்லுலையும் போய் படியுது. அது பேர் கிளைக்கலைசேஷன் சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் சர்க்கரை பேஷண்ட் பார்த்தீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஹெச்பிஏஒன்சின்னு ஒரு டெஸ்ட் எடுங்கன்னுவாங்க. ஹெச்பிஏஒன்சினா என்னன்னா ஹீமோகுளோபின்ல படிகிற சர்க்கரை. மூணு அது சிவப்பணுக்களோட ஆயுசு நூற்றி இருபது நாள். அதனால மூணு மாதம் அதை பார்க்கும்போது சிவப்பு கணக்கு ஒட்டி இருக்குன்னு. இப்போ சர்க்கரை பேஷண்ட்டுக்கு அவங்க ஹெச்பிஏஒன்சி கூட இருக்கும், ஏன்னா சுகர் போய் படியுது. இது அங்கே மட்டும் படியாது, ஆல்புமின்ல படியும், நம்மளோட கொலாஜன் சொல்லி கார்டிலேஜ் ஜாயிண்ட்டுக்குள்ளெல்லாம் படியும். ஸோ ஒவ்வொரு ஏரியாலையும் சர்க்கரை ஸ்பைக்காக ஸ்பைக்காக கூட கூட நம்மளோட செல்களில் படியும். இந்த படிக்கிற செல்லெல்லாம் சீக்கிரமாக மரணிக்கும். நம்ம வந்து எப்போ பிற பிறந்து சாகுமோ அதில் எவ்வளோ வேகமாக கிளைக்கலைசேஷன் ஆகுறோமோ அவ்வளோ வேகமாக நம்ம மரணிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் சுகரோட ஸ்பைக்கு வந்து வரக்கூடாது. அப்போ வரக்கூடாதுன்னா நம்ம உட்கொள்கிற உணவில் சுகரோட அளவு எந்த உணவாக இருந்தாலும் கம்மியாக இருக்கணும். சரி, அப்போ இந்த டாப்பிக்குக்கும் நமக்குள்ள டாப்பிக்குக்கும் என்ன கனெக்ஷன் கேட்டிங்கன்னா, ஸோ இந்த பாரம்பரிய நெல் அப்படிங்கிற விஷயம் எனக்கு கொடுத்துருக்க டாபிக் அதுக்கும் கோதுமைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. பாரம்பரிய நெல் அப்படிங்கிறது இந்த வரி வரவுல நிறைய க கலர்கள், நம்மளோட சிவப்பு எனக்கு சிவப்பு அரிசின்னு சொல்கிறோம், கருப்பு அரிசின்னு சொல்கிறோம், இது எல்லாமே ச ஆந்தோசைனின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு வேதிப்பொருளால் தான் அந்த கலரை கொடுக்குது. அந்த ஒவ்வொரு கலரோட இதுவுமே அந்த வேதிப்பொருளோட உட்கொள்ளும். ஸோ நமக்கு பொதுவாக அரிசி இருக்கும்போது மேலே ஒரு நெல் இருக்கிற நெல்லில் மேலே இருக்கிற கவர் வந்து ஹஸ்க்குன்னு சொல்லுவாங்க. உள்ளே இருக்கிறது சுற்றி இருக்கிறது பிரான் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தமிழில் வந்து தவிடு மாதிரி. நிறைய நேரத்தில் இதை பாலிஷ் வந்து கிட்டத்தட்ட இருபது சதவீதத்துக்கு மேலே பாலிஷ் பண்ணும்போது இந்த பிராண்டில் தான் நமக்கு முக்கியமான கொழுப்பு வகைகள், முக்கியமான நார்ச்சத்து வகைகள், முக்கியமான காம்பவுண்ட்ஸ், மெயினாக அந்த ஃபீனால் காம்பவுண்ட்னு ஒன்று சொல்லுவாங்க, ஃப்ளாவினாய்டு ஒரு காம்பவுண்ட் சொல்லுவாங்க. சார் முன்னாடி அவர் சிவராமன் சார் சொன்ன மாதிரி லிக்யோபின், இது எல்லாமே இந்த அரிசியை சுற்றி இருக்கிற பிரானில் தான் இருக்குது. உள்ளே இருக்கிறது எண்டோஸ்பெர்ம், எண்டோஸ்பெர்ம்ங்கிறத ஸ்டார்ச் முழுக்க முழுக்க சுகர். ஸோ இந்த சுற்றி இருக்கிற பிரானை நம்ம எவ்வளோ தூரம் நம்ம வந்து பாலிஷ் பண்ணுறோங்கிற பேரில் பண்ணுமோ அவ்வளோ தூரம் சதவீதம் மாறுது. இப்போ கோதுமையில் இருக்கிற என்ன அட்வான்டேஜ்னா அதில் ஃபைபரோட கண்டென்ட் வந்து நூறு கிராமுக்கு எடுத்தீங்கன்னா பத்து கிராம் இருக்குது. இதுவே பாலிஷ் பண்ணாத அரிசியில் நாலு கிராமும், பாலிஷ் பண்ண அரிசி புள்ளி அஞ்சு கிராம், அதாவது கிட்டத்தட்ட ஃபைபரே கிடையாது. ஸோ இதில் நிறைய கால்சியம், மெக்னீசியம் எல்லாமே இருக்குது. ஆனால் நான் நம்ம அரிசியில் கொஞ்சம் அயன் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஆனால் கிட்டத்தட்ட எல்லா விதத்துலையும் பார்த்தா கோதுமை சிறந்ததாக இருந்தால் கூட அதில் இருக்கிற ஒரு பெரிய கெமிக்கல் வந்து குளூட்டன் அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்கும். அந்த குளூட்டன்ங்கிறது வந்து நம்ம தமிழில் வந்து பசையம்னு சொல்லுவாங்க. அது ஒரு ஒட்டுற மாதிரி நம்ம வயிற்றுல போயிட்டு நிறைய இது பண்ணோம். நம்ம சவுத் இந்தியன்ஸ் சவுத் இந்தியன் மக்களுக்கு இதோட சதவீதம், அதோட பாதிப்பு, அந்த குளூட்டின்னால வரக்கூடிய சென்சிட்டிவிட்டி வந்து ரொம்ப ரொம்ப அதிகம் நார்த் இந்தியன்ஸை விட. ஸோ நமக்கு வந்து எவ்வளோ சதவீதம்னா ஒரு உலகம் ஃபுல்லாக ஒரு சதவீதம் இருக்குன்னா நம்ம ஊரில் கிட்டத்தட்ட தோராயமாக ஆ பத்து சதவீதம் வரைக்கும், அதாவது பத்தில் ஒரு ஆள் வரைக்கும் குளூட்டின் அலர்ஜியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. குளூட்டன் அலர்ஜினா வெறும் வயிற்றால தானே வரும்னு இல்லை, குழந்தை வளர்ச்சி குறையிறதுலேருந்து மூட்டு மூட்டு பெயின் வர்றதுலேருந்து சர்க்கரை நோய் வர்றதுக்கு கூடிய வாய்ப்புகள், வயிற்றால ஃப்ரீக்வெண்ட்டாக போகிறது, எவ்வளோ பண்ணாலும் வெயிட் கூட மாட்டேங்குது, இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு இந்த குளூட்டின் ஒரு காரணம். அது நிறைய நேரத்தில் சிம்டம்ஸ் தெரியாமல் இந்த மாதிரி தொந்தரவுகளாக தான் வரும், மூட்டு வலி இந்த மாதிரி வரலாம். ஸோ நிறைய ஈவன் ஸ்கின் டிசீஸ்க்குமே குளூட்டன் ஒரு காரணம் சொல்கிறாங்க. இந்த ஒரு விஷயம் நம்மளோட பாரம்பரியத்துல நம்மளோட அரிசி வகையிலையோ நம்ம சிறுதானியங்களோ கிடையவே கிடையாது. ஸோ இந்த குளூட்டின்ங்கிறது பெரிய பலம். ரெண்டாவது பெரிய பலம் பலம் வந்து நம்மளோட பாரம்பரிய நெல்லில் இருக்கிற நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் அந்த ஃப்ளாவினாய்ட்ஸும் அதே மாதிரி ஒரிசோனால்னு சொல்லிட்டு ஒரு உயிர் ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். இதோட பலம் என்னன்னா கேன்சர் வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைச்சி கொடுக்குது. ஸோ இந்த விஷயங்கள், இது பேர் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சிடென்ட்டுங்கிறது என்னன்னா நம்ம ஒரு ஹீட்டான ஒரு பொருள் நம்ம செல்லில் தட்டுச்சுன்னா அதில் எலக்ட்ரான் வந்து செதறும். ஸோ இது ஒவ்வொரு செல்லையாக தட்டும் போது அந்த ஒவ்வொரு செல்லும் நிலையற்று போகும். நம்ம உடம்பு என்ன பண்ணணும், ஐயோ செல்லு சாகுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட்டை கொடுத்து அந்த ஒவ்வொரு செல்லையும் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிட்டே வரும். நமக்கு உடம்புல இருக்கிற ஒவ்வொரு டேமேஜ் ஒவ்வொரு பாதிப்பும் நம்ம ஆக்சிடென்ட் சொல்லுவோம். நம்ம இப்போ கொதிக்க வச்சு ஒரு சிக்கன் சூடாக சாப்பிடும்போது கூட நம்ம வயிற்றுல அவ்வளோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் எலக்ட்ரான் ரிலீஸ் ஆகும். இந்த எலக்ட்ரான் எல்லாம் சும்மா நம்ம உடம்ப இமீடியட்டாக போய் அமுக்கலைன்னா அந்த செல்லு செத்து போயிடும். அதனால நம்ம உடனே ஆன்டி ஆக்சிடென்ட் போய் நிறைய சூப்பர் ஆக்சைட்ஸ் இருக்கும், இதுக்கு உதவியாக இருக்கிறது ஆன்டி ஆக்சிடென்ட். இதெல்லாம் போய் அதை நியூட்ரலைஸ் பண்ணிக்கிட்டே வரும். ஒரு தடவை இந்த மாதிரி ஃப்ரீ ரேடிக்கலை மிஸ் பண்ணிட்டானா ஒரு ஆயிரம் ஆயிரம் தடவை நம்ம தப்பிச்சிடலாம். ஒரு தடவை அந்த செல்லு தப்பாக மாறுச்சுன்னா அதுதான் கேன்சராக மாறக்கூடியது. ஸோ எவ்வளோ தூரம் நமக்கு ஆக்சிடென்ட்ஸ் நம்ம உடம்புல பாதிக்குதோ அவ்வளோ தூரம் நம்ம கேன்சர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்ம ஆன்டி ஆக்சிடென்ட் பத்தாம இருக்கு. ஸோ அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டி இந்த சிறுதானிய இந்த நம்மளோட பாரம்பரிய நெல்லில் எக்கச்சக்கமாக இருக்குது. அதுக்கு நிறைய எவிடன்ஸ் இருக்குது. நான் ஒரு லேட்டஸ்ட்டாக நேற்று பார்க்கும்போது கூட ஒரு கொரியன் ஸ்டடி வந்து ரிசர்ச் கேட்டில் வந்து டீட்டெயிலாக போட்டிருக்காங்க அதோட பவர். அது போக பாரம்பரிய நெல்லில் இன்னும் ஒரு பெரிய ஒரு இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஐஏன்னு சொல்லுவாங்க, இண்டெ இண்டெக்ஸ் ஆஃப் அரு அரித்மோஜெனிசிட்டி. அரித்மோஜெனிசிட்டினா அடப்பு வரக்கூடிய, அதாவது கொழுப்பு படியக்கூடிய தன்மை அப்படிங்கிற ஒன்றும், ஐடி இண்டெக்ஸ் ஆஃப் த்ராம்போஜெனிசிஸ் ரத்த நாளம் அடப்பு வரக்கூடிய தன்மையும் இது இந்த பாரம்பரிய நெல்லுக்கு ரொம்ப ரொம்ப கம்மி சாதாரண அரிசியை காட்டிலும். ஸோ சாதாரண அரிசி காட்டு சாதாரண அரிசியில் என்ன பிரச்சனைனா நமக்கு நான் சொன்ன மாதிரி ஃபைபர் கிடையாது, நான் சொன்ன மாதிரி இந்த சுற்றி இருக்கிற ஆயில் ஐட்டமும் கரைஞ்சிருது. அது போக இந்த மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் உள்ளே இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்டும் நம்ம இல்லாமல் போயிடுவோம். நம்ம வெறும் கலரு அந்த சைஸு ஷேப்பை மட்டும் பண்ணாமல் அதில் இருக்கிற ரியல் கண்டென்ட்டோட நம்ம உட்கொள்ளும் போது நம்ம தடுக்க முடியும். அதே மாதிரி ஃபைபர் பற்றி நான் முன்னாடி கிருமியை பற்றி பேசினேன். அந்த கிருமியை நம்ம கண்ட்ரோல்குள்ளே வைக்கணும்னா நமக்கு ஃபைபர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த ஃபைபருங்கிறதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்லணும்னா ப்ரோ ப்ரீபயாட்டிக் சொல்லுவாங்க. ப்ரீபயாட்டிக்னா ஒரு ஒரு நம்ம எப்படி நம்ம நெல்லுக்கு விவசாயத்துக்கு வந்து மண் முக்கியமோ வயிற்றுல இருக்கிற அந்த ஃபைபர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இந்த ஃபைபர்ஸ் நல்லா இருந்தால் தான் பாக்டீரியா தாராளமாக அங்கே போய் உட்காரும். அந்த ஃபைபர் வந்து நம்ம அரிசி இருக்கு இல்லையா, அதை நைட் நைட்டு ஊற வச்சு சாப்பிடும்போது, சிறுதானியங்கள் ஊற வச்சு சாப்பிடும்போது நமக்கு ப்ரீயும் அதாவது ஃபைபரும் நமக்கு கிடைக்கும், ப்ரோபயாட்டிக்கான பாக்டீரியாவை நம்ம வளர்த்து நம்மளோட வயிற்றுல இருக்கிற கிருமிகளை நல்லா மெயின்டைன் பண்ணணும். ஸோ இதை பல விதமாக அந்த காலத்தில் ஒரு ஊறுகாய், ஊறுகாங்கிறது ஒரு பாக்டீரியா ப்ரீபயாட்டிக் இருக்குது. ஐயா சொன்ன மாதிரி ஒவ்வொரு உணவுலையும் தயிர், தயிரில் லாக்டோபேசிலஸ் இருக்குது, ப்ரோபயாட்டிக். ஸோ ஒன்று ஒவ்வொரு உணவுலையும் நம்ம ப்ரீபயாட்டிக்கும் ப்ரோபயாட்டிக்கும் அடிக்குவேட்டாக எடுக்கும்போது நான் சொன்ன மாதிரி வயிற்றுல இருக்க கிருமி நல்லா வச்சுருந்தாலும், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி நல்லா இருந்தாலும், தூக்கமின்மையும் ஒரு முக்கியமான ஃபேக்டர். ஏன்னா நைட் நேரம் தான் நம்மளோட உடம்புல இருக்க ரிப்பேர் ஒர்க்லாம் நடக்கும். அது டிஸ்டர்ப் ஆனால் கூட நம்மளோட செல் டேமேஜ் நிறைய அதிகமாகும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கான்சன்ட்ரேட் பண்ணாலே சர்க்கரை நோயும் தடுக்கலாம். அதே டைமில் நமக்கு தேவையான குவாலிட்டியான உணவுகளும் நம்மளால் கொடுக்க முடியும். நம்ம சாப்பிட்றோம் ஒரு சாதாரண அரிசி, அரிசியில் போடுற இது இட்லி, இட்லி சாப்பிட்ற உளுந்து கவரை, ஐயோ கவரை அந்த உளுந்தில் கவர் எடுத்துட்டாங்கன்னா நமக்கு கலர் கலர் நல்லா இருக்கும், கவர் இருந்துச்சுன்னா கருப்பாக போயிடும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த கவர் தான் ஃபைபர். ஸோ ஒவ்வொரு ஏரியாவில் நம்ம இயற்கை இல்லை நம்ம முன்னோர்கள் வந்து ஃபைபரோட மிக்ஸ் பண்ணி தான் உள்ளே கொண்டு வந்திருக்காங்க. நம்ம அதை மட்டும் தனியாக கழட்டி விட்டுட்டு கழட்டி விட்டுட்டு சாப்பிட்டு தான் இன்றைக்கி வந்து டோட்டல் ட்ராப்பில் வந்து மாட்டியிருக்கோம். ஸோ இந்த சில பாயிண்ட்ஸ் மட்டும் சொல்ல விரும்பிட்டு நிறைய ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க, நீங்களும் லஞ்ச் டைமாக இருக்குது. Thank you very much. நான் காப்பாற்றிருக்கிறேன். என் ஃபோன் நம்பரா? சரி, தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தெட்டு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ரெண்டு எண்பத்தி நாலு தொண்ணூற்றி மூணு. ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் ஆதங்கத்தில் தான் பேசுகிறோம். ஏன்னா நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து கடைக்கு போ போன உடனே ஒரு தடவை தானே, இந்த ஒரு தடவை நான் பரோட்டா சாப்பிட்டதுல என்ன ஆச்சு, ஒரு தடவை தான் நான் சிக்கன் சாப்பிட்றதுல என்ன ஆச்சு அப்படிங்கிற ஒவ்வொரு தடவையும் நீங்கள் சாப்பிட்ற ஒவ்வொரு ஐட்டமும் வயிற்றுல இருக்கிற கிருமியை ஒரு நிமிஷத்தில் கம்ப்ளீட்டாக அழிச்சிடும். திருப்பி இதை அப்படியே மீட்டு கொண்டு வர்றதுக்கு பல நாட்கள் ஆகும் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி. ஸோ இது எல்லாமே நம்ம ஒவ்வொரு ஒரு ஒரு நாளைக்குமே நிறைய தடவை நம்ம ப்ரீபயோட்டிக் ப்ரோபயோட்டிக் எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் வயிறு வந்து சமமாக இருக்கும். இதில் நம்மளோட சிறு நம்மளோட பாரம்பரிய அரிசி எக்கச்சக்கமாக ப்ளே பண்ணும். அதில் நீங்கள் நைட்டு ஊற வச்சோ இல்லை நம்ம எப்படியெல்லாம் நம்ம அந்த ப்ரீபயோட்டிக்கை ப்ரோபயோட்டிக்கை கூட்ட வாய்ப்பு இருக்கோ அதெல்லாம் சேர்த்து பண்ணீங்கன்னா உங்களோட ஹெல்த் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, thank you.
சார் தொண்ணூற்றி தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ரெண்டு எண்பத்தி நாலு தொண்ணூற்றி மூணு.